ஹாய் வைட்டி சொந்தங்களே, welcome to our channel Twist and World. ப்ரிவியூலே பார்த்துருப்பீங்க, நம்ம இன்றைக்கி அதிரசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பச்சரிசியை நல்லா ஒன் ஒன் கேஜி பச்சரிசி எடுத்திருக்கேங்க கைஸ். இதை வந்து நம்ம ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபேனுக்கு அடியில் நல்லா துணியை விரித்து காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசி நல்லா காஞ்சாச்சு. இந்த காஞ்ச பச்சரிசி எடுத்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் கைஸ். பச்சரிசி ரொம்பவும் ட்ரையாக காஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நம்ம அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள் கைஸ், நம்ம பச்சரிசி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் வந்து இந்த டம்ளரில் தான் three and half glass tumbler அரிசி போட்டிருந்தோம். ஒன் கேஜி அரிசிக்கு வந்து செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க கைஸ். இதுதான் அளவு. எவ்வளோ எடுத்தாலும் ஒன் கேஜிக்கு செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ். இப்போ நம்ம வந்து வெல்லத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து பாகு மாதிரி காய்ச்ச போகிறோம். பாகு பதம் பாருங்கள் கைஸ், நல்லா வெல்லம் காஞ்சிட்ருக்கு. இந்த வெல்லம் நல்லா கரைய விட்டு நமக்கு வந்து ஒரு பாகு பதம் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவில் அந்த வெல்லம் க பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா க மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போது மிக்ஸ் பண்ணி அது அந்த அதிரச மாவு கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மாவு பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவும் ஹார்டாக இல்லாமல் ரொம்பவும் இலக்கமாக இல்லாமல் ஒரு அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி. இப்படி கையில் எடுத்தோம்னா நம்ம கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருந்தால் போதும் கைஸ். ஏன்னா இது வந்து டூ டேஸ் கழிச்சு நமக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ நாள் நம்ம இந்த மாவு த்ரீ ஃபோர் டேஸ் வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம சுடுறது வந்து இதை மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. கொஞ்சம் நல்லாவே பாகுத்தி கொஞ்சம் இலக்கமாக நீங்கள் கையில் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம கரெக்டாக கிளறிக்கலாம் கைஸ். இப்போ நான் பாகுபதம் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பாகுபதம் வந்து பாருங்கள், நம்ம இப்படி கையில் எடுக்கும்போது, இப்போ என் கையில் நான் எடுக்கிறேன் பாருங்கள், எடுத்தால் இப்படி ஒரு க ஒரு கம்பி பதம் இல்லை ரெண்டு கம்பி பதம் வந்தால் போதும். ஒரு கம்பி பதமே இதுக்கு ஓகே தான். ஒரு கம்பி பதம் வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதை ஊற்றி கிளறிக்கலாம் கைஸ். இதே மாதிரி கிளறி நல்லா நீட்டாக லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்த நாள் எடுத்து இதை சுட்டுக்கலாம். கரெக்டாக நாங்கள் வந்து இதை நைட் எயிட் ஓ கிளாக் செஞ்சோம். அடுத்த நாள் மத்தியானம் எடுத்து நாங்கள் அதிரசம் செஞ்சோம். செம்ம சூப்பராக வந்துச்சு கைஸ்.
எங்களுக்கு பாகு கொஞ்சம் மீதி இருந்துச்சு. நாங்கள் அதை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் பொட்டுக்கடல போட்டு பொட்டுக்கடல உருண்டை மாதிரி பிடிச்சிருக்கோம் காய்ஸ். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பொட்டுக்கடல உருண்டை ட்ரை பண்ணுங்கள், உண்மையாலுமே நல்லாயிருக்கும். பாகு கொஞ்சம் மீதி இருந்தால் இந்த மாதிரி பொட்டுக்கடல உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டே நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம அதிரசம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம அதிரசம் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன ரேஷியோவில் அரிசி மாவும் அர வெல்லமும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றக்கும் ரொம்ப டேஸ்டியாக ஸ்வீட்டான ஒரு அதிரசம் தயார். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all. Tata, bye bye.